துறைமுக கூட்டத்துல இந்தியா டுடேக்காரன் என்ன பேட்டி கேட்டான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தார், யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை அண்ணாமலை ஹூஸ் தட்னு. பாஜக தலைவர் அவன் ஒரு ஜோக்கரு, எங்களுக்கு மீம்ஸுக்கெல்லாம் உதவுகிற பெரிய ஜோக்கரு, அவனை நாங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு. அது மாதிரி எத்தனை ஜெயிப்போம்னா நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சே காட்டணும். யாரு? ராஜீவ் சர்தேசாய். அப்படியா பாரு, என்ன பெட்டு கட்டுறியா என்ன போன் பண்ண எலெக்ஷன் அப்புறம் என்ன ராஜீவ் சர்தேசாய் நாற்பது நாற்பது வந்தோமா? ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க சொன்ன ஜோக்கர் ஜோக்கர் தானா? கண்டிப்பா அவன் ஜோக்கர் தான். வெற்றி கொண்டான் மறைந்த வெற்றி கொண்டான். அடுத்தபடியாக சிறப்பாக மக்களிடையே மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிற யார் என்றால் அது நமது அருமை அண்ணன் சிவாஜி அவர்கள் தான். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அது அதிமுக இருந்தாலும் சரி, Modi யா இருந்தாலும் சரி, அண்ணாமலையை கிழி கிழி கிழிக்குன்னா அவர் பேசுற பேச்சு வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. அது அனைத்து தட்டு மக்களும் ரசிக்கின்ற வகையிலே அழகாக அவர் பேசி இன்று சிறப்புரை ஆற்றிருக்கின்றார். என்னை கேட்டார்கள், இந்த நாற்பது நாற்பது யார் காரணம் என்னன்னு. ஒரே ஒரு ஆள் தான். யாருன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவருடைய அயராத உழைப்பு தான் இன்றைக்கு நமக்கு வெற்றியை தந்துள்ளது. அவர் உழைப்பை தமிழ்நாடு எங்கும் எடுத்து சென்றவர் யார் என்றால் அது நமது இளைஞரணி செயலாளர், இளைஞர் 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 அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். எவ்வாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மகத்தான வெற்றியை தந்து என்னை வெற்றி பெற்று பெற செய்தீர்களோ அதே அளவு ஒரு வாக்கு கூட வித்தியாசம் மாறாமல் அதே வெற்றியை தந்த அருமை மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நன்றி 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 என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தேர்தல் வந்து முதற்கட்ட தேர்தல். Modi வந்தாரு, டிராமா போட்டாரு, ரோட் ஷோன்னாரு, என்னென்னமோ பண்ணாரு, டீசெண்டா முடிச்சாரு. அது மட்டும் இல்லாம பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? கச்சத்தீவு பிரச்சாரம், ஐயோ தெரியுமா திமுக. கடைசியில பார்த்தா தேர்தல் முடிஞ்சப்பறம் தெரியுது அது முற்றிலும் பொய், அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல. ஆனா பாருங்க, ஆனா எப்பயுமே கூட சொல்றேன், இந்த பாஜக சொன்னா கையில போன் இருக்குல்ல, எடுத்துங்க, கூகுள்ல போய் உண்மையா பொய்யான்னு பாருங்க, எல்லாம் பொய்யா தான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த தேர்தல் முடிச்சுட்டு போனாரா, அப்புறம் Modi க்கு என் மேல கோவம் வந்துருச்சு. நம்ம ஒரு துறைமுக கூட்டத்துல இந்தியா டுடேக்காரன் என்னை பேட்டி கேட்டான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தார், யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை அண்ணாமலை ஹூஸ் தட்னு. தி பாஜக தலைவர் அவன் ஒரு ஜோக்கரு, எங்களுக்கு மீம்ஸுக்கெல்லாம் உதவுகிற பெரிய ஜோக்கரு, அவனை நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு. அது மாதிரி எத்தனை ஜெயிப்போம்னா நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சே காட்டணும். யாரு? ராஜீவ் சர்தேசாய். அப்படியா பாரு, என்ன பெட்டு கட்டுறியா என்ன ஃபோன் பண்ண எலெக்ஷன் அப்புறம் என்ன ராஜீவ் சர்தேசாய் நாற்பது நாற்பது வந்தோமா? ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க சொன்ன ஜோக்கர் ஜோக்கர் தானா? கண்டிப்பா அவன் ஜோக்கர் தான். காரணம், இது இந்திய அளவிலே அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். என்னமோ பிஜேபி அசூர வளர்ச்சி வந்த போல் அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். அந்த பிம்பம் எங்களுக்கு எடுபடாது. அது மட்டும் இல்ல, பிரதமர் Modi கோச்சுக்கிட்டார் என் மேல. எப்படி வந்து நான் அண்ணாமலையே ஜோக்கர்னு சொன்னேன். ஏய், நான் உனக்கு தெரியல Modi, நாங்க சொல்லிதான் உனக்கே தெரியுது அவன் ஜோக்கர். இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ, இந்த ஜோக்கரை நம்பி நீ பயணம் செய்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா உன்னையும் சிரிக்க வைப்பான், எங்களையும் சிரிக்க வைப்பான். ஆனா ஓட்டு மட்டும் மக்கள் போட மாட்டார்கள். இப்போது நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு காலேஜில் எப்படி நம்ம அட்மிஷன் வாங்கினோன்னே போய் ரெஜிஸ்டர் பண்ண தெரியுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லிக்கு சென்று நாங்கள் புதுசாக நான் தான் இவர் அட்மிஷன் எங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுப்பாங்க பண்ணோம். அப்போது சில சக பிஜேகே பிஜேபி எம்பிகளை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். எனக்கு ஒன்றே ஒன்று புரியல, ஜூன் நாலு ரிசல்ட்டு, ஜூன் ஒன்று கடைசி கட்ட தேர்தல், அது ஏன் அந்த எக்ஸிட் போல்ல என்னமோ நீங்கள் என்னமோ முந்நூற்றி எண்பது முந்நூறு நானூறு சொன்னீங்க, ஏன் சொன்னீங்க? ரெண்டு நாளில் உண்மை வெளியே வருது. அவர் சொன்ன, உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் ஜெயிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன பயம்னா ஐம்பது ஓட்டில் நூறு ஓட்டில் நாங்கள் தோப்போம். அப்போது இந்த மாதிரி பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் பெரிய எண்கள் வரும்னா அந்த அதிகாரி ஆஹா Modi தான் திருப்பி வர போறான்னு கொஞ்சம் ஆஹா Modi க்காக எடுத்து கொடுப்பான், அதுக்காக தான் பொய் சொன்னோன்னு. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரணம், எங்க குஜராத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் பணம் சம்பாதிக்கணும். பாவம் ரொம்ப சம்பாதிக்கல, ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாங்க. இங்க இந்த எக்ஸிட் போல் மூலமாக குஜராத்தை சேர்ந்த ஸ்டாக் புரோக்கர்கள் ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாங்க. அங்க யாருகிட்ட இருந்து? நம்மள மாதிரி அப்பாவி மக்கள் கிட்ட இருந்து சம்பாதி. காரணம் என்றால் இதே தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தோல்வி பயத்தில் Modi பேசினார்களே, சிறுபான்மையர்களை பத்தி எவ்வளவு அவதூறா பேசினார். எப்படி இந்து பெண்களை தாலி எடுத்து உருக்கி அவர்கள் கொடுத்துருவாங்க. இது மாதிரி நடக்குமா? ஒரு பிரதமர் பேசலாமா? இதெல்லாம் தோல்வியின் உச்சத்தில் பேசினார். அந்த மாதிரி இங்க பேசியிருந்தாருன்னா டெபாசிட்டே போயிருக்கும். நல்ல வேளை இது தேர்தலுக்கு அப்புறம் பேசணும். இதெல்லாம் சொல்ல காரணம் என்றால் என்றுமே சிறுபான்மையினரின் அறங்காவலாக இருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி, அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் இன்று பாருங்க, போன வெறும் நூத்தி இருபது பேர் தான் எதிர்கட்சியில் உட்கார்ந்தோம். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரிசமமாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து பார், அப்பவே உன்னை எந்த சட்டத்தையும் நாங்க கொண்டு வர விடல. இப்ப விடுவோமா? மக்களை காப்பாற்றுகின்ற தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்தியாவை மக்களை காப்பாற்ற மிக பொறுப்பு பொறுப்பை நீங்கள் தந்தீர்கள். நீங்கள் தந்த பொறுப்புக்கு சரியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்படுவதற்குரிய நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.